Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன sum பார்க்க போகிறோம்னா, பேங்க் எக்ஸாமில் கேட்டால் இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு மேஜை மற்றும் ஒரு நாற்காலியின் விலை விகிதம் அஞ்சு is to ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாற்காலியின் விலை வந்து இருபது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி மேஜையின் விலையையும் பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போனா கிடைக்கக்கூடிய புதிய விலை விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ratio படி அஞ்சு is to ஏழுன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அப்போ இதிலிருந்து ஒரு மேஜையின் விலை என்னவா இருக்கும்? அஞ்சு இன்ட்டு எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடலாமா? அப்போ ஒரு நாற்காலியின் விலை என்னவா இருக்கணும்? ஏழு இன்ட்டு எக்ஸ்ன்னு இருக்கணுமா? இப்போ நாற்காலியின் விலையை எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க? இருபது பர்சன்டேஜ். அப்போ உயர்த்தப்பட்ட நாற்காலியின் விலை என்னவா இருக்கும்? இருபது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போ ஏழு எக்ஸின் நூற்றி இருபது பர்சன்டேஜாக இருக்குமா? ஏன்னா எக்ஸ்ட்ரா இருபது பர்சன்டேஜ். அதே மாதிரி உயர்த்தப்பட்ட மேஜையின் விலை என்னவா இருக்கும்? ப டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போ அதனுடைய ரேட் என்னென்னு வச்சுருக்கோம்? அஞ்சு எக்ஸ். அப்போ அதனு அதனுடைய நூற்றி பத்து பர்சன்டேஜாக இருக்குமா? இப்போ இதுக்கு தான் என்ன கேட்டிருக்காங்க? ratio கேட்டிருக்காங்க. அப்போ இது எப்படி எழுதிக்கலாம்? அஞ்சு எக்ஸின் நூற்றி பத்து பர்சன்டேஜ் is to ஏழு எக்ஸின் நூற்றி இருபது பர்சன்டேஜ். இதுதான் புதிய விலை விகிதம். இதைத்தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதை இப்போ சால்வ் பண்ணலாமா? இதை எப்படி எழுதலாம்? அஞ்சு எக்ஸ் இன்ட்டு நூற்றி பத்து பை நூறுன்னு எழுதிக்கலாமா? Is to ஏழு எக்ஸ் இன்ட்டு நூற்றி இருபது பை நூறு. ஸோ இதை என்ன பண்ணலாம்? இதை அடிக்கலாமா? இங்கேயும் அடிக்கலாம். அப்போ இதை மல்டிப்ளை பண்ணால் ஐம்பத்தி அஞ்சு எக்ஸு பை பத்துன்னு கிடைக்கும். இங்கே is to எண்பத்தி நாலு எக்ஸ் பை பத்துன்னு கிடைக்கும் பத்துன்னு கிடைக்கும். ஸோ இப்போ இதை என்ன பண்ணலாம்? இங்கேயும் நம்ம அடிக்கலாம். நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு, இங்கே வந்து அஞ்சுன்னு கிடைக்கும். ஸோ அப்போ இங்கே அடிக்கலாமா? பதினொன்று, இங்கே ரெண்டுன்னு கிடைக்கும். ஸோ பதினோரு எக்ஸ் பை ரெண்டு is to நாற்பத்தி ரெண்டு எக்ஸ் பை அஞ்சுன்னு கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம்? இதிலிருந்து பதினொன்று பை ரெண்டுன்னு எழுதிக்கலாமா? இதை இதை நாற்பத்தி ரெண்டு பை அஞ்சுன்னு எழுதிக்கலாம். இப்போ வந்து டினாமினேட்டர் பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எல்சிஎம் எடுக்கணும். ரெண்டுக்கும் அஞ்சும் டிஃப்ரெண்ட் நம்பர். ஸோ அப்போ எல்சிஎம் எடுத்தால் பத்துன்னு தான் கிடைக்கும். ஸோ அப்போ இதை வந்து எதால் மல்டிப்ளை பண்ணணும்? அஞ்சால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ ஐம்பத்தி அஞ்சு is to இங்கே வந்து ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும், எண்பத்தி நாலு. ஸோ இதுதான் அந்த புதிய விலை விகிதம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த சம்மில் வந்து என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்க? ratio கொடுத்துருக்காங்க, பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரியான பர்சன்டேஜ் ratio சம்ஸ்லாம் நான் நிறைய போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.